அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த போது அதை நாடார் சமுதாயம் மட்டும் தனியாக நின்று செய்தால் அது சரிவராது, அது ஏற்புடையதல்ல என்று மனதில் கொண்டு கல்வி மற்றும் ஜாதி அடையாளங்கள் அனைத்து சமூகத்துக்கும் ஆனது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய அத்துணை சமுதாய சொந்தங்களையும் நேரிலே சென்று இவ்வாறு ஒரு அரசின் கவன ஈர்ப்பாட்டத்தை எங்களது இயக்கம் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதில் நீங்கள் கலந்து கொண்டு பங்கேற்க வேண்டும் என்று கேட்டபோது நீதியரசர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக நாடார் சமுதாயம் எந்த அளவில் கருத்துக்களை வெளியிடுகிறதோ அதே போல் ஒட்டுமொத்த சமுதாயமும் தமிழ் குடியில் பிறந்த அத்தனை சமுதாயமும் ஒரே இடத்தில் இருந்து அந்த நீதியரசரின் உத்தரவுக்கு எதிர்ப்புகளை இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அண்ணன் எஸ். செல்வத்தேவர் அவர்கள், மாமன்னர் புலித்தேவர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் செல்வத்தேவர் அவர்களே, மற்றும் தமிழ்நாடு காமராஜர் பேரவையின் பொதுச் செயலாளர் எஸ்.ஆர். பாஸ்கர் அவர்களே, எனக்கு முன்னாக உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய விஸ்வகர்மா மேல்நிலைப் பள்ளியின் தலைவர் அண்ணாச்சி எஸ்.எம். பாலமுருகன் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்புரையாற்ற காத்திருக்கக்கூடிய பட்டிமன்ற நடுவர் ஆவணி மாடசாமி அவர்களே, மேலும் யோகீஸ்வரர் மாநில சமுதாய பேரவையின் மாநில பொருளாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களே, மேலும் நாடார் உறவின் முறையின் சார்பாக இங்கே கலந்து கொள்ள வருகை தந்துள்ள அன்பு அண்ணன் சேகர் மற்றும் குழந்தைராஜ் போன்றவர்களே, இன்னும் ஒரு சிலர் இங்கே வராமல் போனதற்கு சில காரணங்கள் இருந்தாலும் கூட அவர்களது ஆதரவை நமக்கு எல்லா இடத்திலேயும் நீதிமன்றம் வாயிலாகவும் சட்ட நடவடிக்கை எதிராக ஏதாவது போராட்டங்கள் நடத்தும் பட்சத்திலும் நமக்கு துணையாக நிற்பதாக உறுதியளித்து உத்தரவாதத்தை கொடுத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஜாதி என்பது ஒரு இழிவான சொல் அல்ல. ஜாதி என்பது யாருக்கு இழிவான சொல் என்றால் ஜாதியை வைத்து பிழைப்பு நடத்துபவனுக்கும் ஜாதி ரீதியாக கட்டமைப்பை கட்டமைக்காமல் ஏதோ வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இங்கே ஜாதி என்பது இழிவு சொல். ஒரு குடியில் பிறந்தவர்கள், ஒரு தமிழ் குடி மக்களாக இருக்கக்கூடிய நம்முடையவர்கள் வந்து முன்னால் நம்முடைய மூதாதையர் காலத்தில் வேத காலத்துக்கு முன்பாக இருந்து நம்ம பார்த்தோமானால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று 5 திணைகளில் தான் நம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அங்கே கால சூழ்நிலைக்கேற்ப மலை சார்ந்த பகுதியில் வாழ்ந்த மக்களும் வயல் சார்ந்த பகுதியில் வாழ்ந்த மக்களும் என்று இடத்திற்கேற்ப கால சூழ்நிலைக்கேற்ப வாழ்ந்த குடிகள் தான் நாளடைவில் ஜாதிய பெயருக்குள் கட்டமைப்புகள் கொண்டு வரப்பட்டு ஒரு வழித்தோன்றலாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் வந்த வேத காலத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு பிராமணர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள், வைசியர்கள் என்று சில பிரிவுகள் கட்டமைக்கப்பட்டது. அதற்கு பின் வந்த சங்க காலத்தில் அது மேலும் சில துணை நிலை அணிகளாக மாறி ஜாதி கட்டமைப்புகள் மேலும் மேலும் மெருகேறத் தொடங்கியது. இந்த ஜாதி கட்டமைப்புகள் பிரிட்டிஷார் நம்மை ஆட்சி செய்த போதும் கூட நம்மை கட்டமைப்பதற்கும் அரசியல் படுத்துவதற்கும் ஜாதி சங்கங்களைத்தான் இந்த பிரிட்டிஷ் அரசார்களும் நம்மை ஆண்டவர்களும் பயன்படுத்தினார்கள் என்பதை நம்ம இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி 1920 காலகட்டத்தில் தான் ஆதி திராவிடத்திற்கு திராவிடத்துறை சார்ந்தவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கரும், நாடார்களின் பிரதிநிதியாக அண்ணல் அச்சமகற்றி அண்ணல் சவுந்தரபாண்டிய நாடாரும், ரெட்டமலை சீனிவாசனும், இப்படி எண்ணற்ற பல தலைவர்களும் முத்துராமலிங்க தேவர் போன்ற தலைவர்களை முன்னிலைப்படுத்தி தான் இந்த ஜாதிய கட்டமைப்புகளை உருவாக்கி நம்மையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் ஒழுங்குபடுத்துவதற்கும் வகைப்படுத்துவதற்காக நம்முடைய குடியின் பெருமை அறியாத வெள்ளக்காரன் கூட நம்மை அதன் அடிப்படையில் தான் ஆட்சி செய்தான். எந்த இடத்திலுமே முரண்பாடு இல்லாது நமக்கு தேவைகளை நம்முடைய முன்னோர்கள் மூலமாகவும் நம்முடைய குடிப்பெருமைகள் மூலமாக தான் செய்து வந்தான். ஆனால் பாழா போன இந்த சமூகம் சுதந்திரத்திற்கு பிறகுதான் தேவையற்ற இடங்களில் ஜாதி ஜாதி என்று ஒரு பாகுபாடினை ஏற்படுத்தி ஜாதி ரீதியாக ஒற்றுமையாக இருந்தாலும் அதை சீர்குலைக்கும் விதமாக ஏதோ ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய சில குற்றங்களை மையப்படுத்தி அதை மெருகேற்றி அதுக்கு பல பெயர்கள் புனைசூட்டி ஜாதி ரீதியாக கலவரங்கள் நடக்கின்றன, ஜாதி ரீதியாக பிரச்சனை நடக்கின்றன நம் மக்களுக்கு இடையே பெரும் பிரிவினையை ஏற்படுத்தி ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் ஜாதி ரீதியான பிரிவினை மூலமாகத்தான் இன்றைக்கு அவர்கள் குளிராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்களின் செயல்களை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் கடந்த வாரம் நீதியரசர் அவர்கள் வெளியிட்ட தீர்ப்பும் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்குகிறது. செங்குந்த முதலியார் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் வந்து ஒரு மேல்முறையீட்டுக்காக வந்து நீதிமன்றம் போறாங்க. இரு சமூகங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனை, இது சொல்ல போனா ரெண்டு கல்வி குழுமத்துக்கு உண்டான பிரச்சனை. அந்த பிரச்சனையில வந்து ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் பேரில் இருக்கக்கூடிய சங்கங்களையும் ஜாதி பெயர்களையும் நீக்க வேண்டும் என்று இவர்கள் உத்தரவிட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி உண்மையிலேயே ஜாதி பாகுபாட்டை நீக்க வேண்டும் என்ற ஒற்றை கோட்பாட்டில் இந்த அரசும் நீதி அரசர்களும் இருக்குவாரானால், நீங்கள் பள்ளியிலே சேரும் போது ஜாதி சான்றிதழ் பெற்றுவிட்டு தான் சேர வேண்டும், இடஒதுக்கீடு தான் கொடுத்து தான் படிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அப்படி சொல்வது குற்றம் சொல்ல நாங்கள் வரவில்லை. ஆனால் பொருளாதார ரீதியாக ஒரு தமிழ் குடியில் பிறந்த அனைத்து பேரையும் வறுமை கோட்டுக்கு கீழ் யார் இருக்கிறார்கள், வறுமை கோட்டுக்கு மேல் யார் இருக்கிறார்கள் என்று பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு அட்டவணை ஏற்படுத்தி அவர்களுக்கான அந்த முன்னுரிமையை நீங்கள் ஜாதி ரீதியாக இருப்பதை மாற்றி பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு தருகிறோம் என்று நீங்கள் கொடுப்பார்களானால் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த நீதி அரசரின் இந்த உத்தரவை நாங்கள் ஏற்பதற்கு ஒரு சில வேளைகளில் தயாராக கூட இருக்கிறோம் என்று சொல்கிறோம். உதாரணமாக நாடார் சமுதாயத்தில் பிறந்த எல்லோரும் மாட மாளிகையும் பெரும் செல்வந்தராக இருக்கவில்லை. தினமும் 200 ரூபாய் கூலிக்கு போகக்கூடிய மக்கள் என் தமிழ் குடியில் பிறந்த அத்தனை சமுதாயத்திலும் இருக்கிறார்கள். நீங்கள் ஜாதி பாகுபாட்டை ஒழிக்க விரும்பினால் கல்வியில் முன்னுரிமை கொடுத்து அனைவருக்குமான சமூக நீதியை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் பொருளாதார அடிப்படையில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு மட்டும்தான் இலவச கல்வி, இலவச வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று கட்டமைப்பை நீங்கள் உருவாக்க வேண்டுமே ஒழிய பிறப்பின் அடிப்படையில் உருவான ஜாதியை வைத்து நீங்கள் இதை கட்டமைப்பது என்றும் ஒருபோதும் சரியாக இருந்துவிடாது. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய நாடார் மேல்நிலைப் பள்ளி 1955ஆம் ஆண்டு, அதாவது சுதந்திரமடைந்த 5 ஆண்டுகளில் 1955ஆம் ஆண்டிலே ஏற்படுத்தப்பட்டு 1960இல் ஆரம்ப பள்ளியாக நாடார் மேல்நிலைப் பள்ளியில் இங்கே கோயில்பட்டியிலே தொடங்கப்பட்டது. அதற்கு அடிகோல் நாட்டியவர் ஐயா காமராஜர் அவர்கள். அதற்கு செயலாளராக தாளாளராக முதலில் இருந்தவர் ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார் அவர்கள். அதே போன்று அண்ணன் பாஸ்கரன் சொன்னார், கல்விக் கொள்கையில் புரட்சி ஏற்படுத்த வேண்டும் காமராஜர் சொன்ன போது நாடார் சமூகம் மட்டுமல்லாது தேவர் சமூகமாக இருக்கட்டும், வணிக வைசிய செட்டியாராக இருக்கட்டும், இல்லத்து பிள்ளைவாளாக இருக்கட்டும், அத்தனை தமிழ் குடியில் பிறந்த சமூகங்களும் ஒன்றுபட்டு தனக்கான அடையாளத்தை கல்வியிலிருந்து ஆரம்பிப்போம் என்று சொல்லி அவர்கள் சேர்த்த சிறு சிறு பணத்தையும் அவர்களது பொருளாதாரத்தையும் ஒன்றுபடுத்தி ஒழுங்குபடுத்தி கல்வி சாலைகளை ஏற்படுத்தி சமூக நீதி அடிப்படையிலே அத்தனை சமுதாயத்துக்கும் உண்டான ஒரே இடமாக அந்த கல்வி சாலையை ஏற்படுத்தினார்கள். அரசாங்கங்கள் கூட நிறைய இடத்துல இப்பவும் அதை கட்டமைப்பு செய்ய முடியவில்லை. அதை தனி ஒரு சமுதாய குடியாக இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சங்கங்களை நீங்கள் பாராட்டாட்டி கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அவங்களை வந்து காயப்படுத்தும் விதமாகவும் அவர்களோட முயற்சிகளை வந்து சீரழிக்கும் விதமாகவும் நீங்க பேரை நீக்கிறீங்கலாம் சொல்லாதீங்க. இது வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம். ஒருவேளை அந்த நீதிபதிக்கு வந்து தமிழ் குடியில் பிறந்த சமுதாயங்களினோட வரலாறு தெரியலையா, பாரம்பரியம் தெரியலையா, கலாச்சாரம் தெரியலையாங்கிறது தெரியல. இதெல்லாம் நீங்க நன்கு ஆராய்ந்துட்டு தான் ஒரு தேசத்தின் கொடுக்கக்கூடிய உத்தரவுக்கு வந்து நீங்க அந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொடுக்கறதுக்கு முன்னால் நீங்க அத்தனை உத்தரவுகளையும் ஆராய்ந்திருக்கணும். அதே போல் இப்ப நம்ம பேசிக்கிட்டு கூட ஒரு சிலர் விமர்சனம் பண்ணலாம், இவங்க வந்து ஜாதியை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு. சத்தியமா கிடையாது. ஜாதி என்பது ஒரு மனிதனின் அடையாளம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு வந்துட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு மாயமான ஒரு விஷயத்தை வச்சுட்டு திராவிடங்கிற பேருக்கு அர்த்தம் இங்க தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்க வந்து ஜாதியை ஒழிக்க கூட உங்களுக்கு நீங்க ஒரு வரலாறு கொடுத்து இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் உங்கள் பின்னால் பயணம் செய்வதற்கு நாங்கள் இங்கு தயாராக இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். இங்கே ஜாதி பிரச்சனை யாருக்கும் இருந்ததில்லை. இப்பேற்பட்ட நீதிபதிக்கு இங்கே இன்னொரு இந்த கூட்டமைப்பின் சார்பாக ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். இடையில வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணாங்க. என்ன வழக்குன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை வந்து மூடணும்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணாங்க. அதை விசாரித்த நீதிபதிகள், இதே சென்னை உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இது அரசின் கொள்கை முடிவு, இதில் தலையிட முடியாது என்று உடனடியாக அந்த மனுவை வந்து நிராகரிப்பு செய்தார்கள். கேவலம் ஒரு குடிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு சமுதாய குடிகளுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நமக்கு வந்து ஆராய்ந்து பார்க்கணும். உங்களுடைய இந்த உத்தரவுகள் வந்து பெண்ணியத்திற்கு எதிராக, பெண் பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகின்ற கயவர்களுக்கு எதிராக இருக்கலாம், போதை ஒழிப்பிற்கு எதிராக இருக்கலாம், மது ஒழிப்பிற்கு எதிராக இருக்கலாம். இப்பேற்பட்ட நல்ல காரியங்கள் இல்லாமல் பல நூற்றாண்டு பெருமைகளை அழிக்கும் விதமாக உங்களுடைய இந்த உத்தரவு இருக்குமே ஆனால் இது தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு சாபக்கேடு, வெட்கக்கேடு என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். இந்த போராட்டம் சிறிய அளவிலே தொடங்கப்பட்டாலும் கூட தமிழக அரசு இனி வருகின்ற காலங்களில் உடனடியாக மேல்முறையீடு செய்து இந்த உத்தரவை இடைக்கால உத்தரவு மூலம் நிறுத்தி வைக்கவும் உத்தரவை ரத்து செய்வதற்குமான மேல்முறையீட்டில் தமிழக அரசு ஈடுபட வேண்டும் என்று கோவில்பட்டி வாழ் அனைத்து சமுதாய தமிழ் குடிகளின் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்துணை சமுதாய தலைவர்களுக்கும் சங்க தலைவர்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.